வாழும் பூமிக்கு போனால் என்ன காதலுக்கு 50 kg Taj Mahal.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. அதான் நீங்கள் வந்து டெமோ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. டெமோ வந்து பார்த்து மாதிரி சூப்பரான ஒரு எடிட்டை சிம்பிளாக உங்கள் பிக்கை வந்து பிடிச்ச ஒரு பிக்கை வந்து ஒரே ஒன் பிக் தான் ஆட் பண்ணி நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிக்கலாம். எப்படி எடிட் பண்ண சொல்லி நான் டீட்டெயிலாக வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். ஸ்கிப் பண்ண பார்த்துங்க. ஃபஸ்ட் இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் கால் லிங்க் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. பேஜ் கால் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஆப் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டால் வந்து பண்ணிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் எப்படி வந்து ஆப் வந்து இம்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான வீடியோ கீழே வந்து கீழே சொல்கிறேன். அந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பேன். கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன், ஓகேங்களா. வீடியோ வந்து ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் வந்து ஃபாலோ வந்து பண்ணி, ஓகேங்களா. இங்கே வந்து இந்த இமேஜ் வந்து இருக்காது, ஓகேங்களா. இமேஜ் இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இமேஜ் வந்து டம்மி இமேஜாக வந்து கொடுத்துட்றேன், ஓகேங்களா. உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு டம்மி இமேஜாக வந்து கலரில் வந்து நான் வந்து கொடுத்துட்றேன். இதுமாதிரி உங்களுக்கு வந்து கலரில் வந்து கொடுத்துட்ருப்பேன். இது வந்து உங்களுக்கு பிக் மட்டும் ஆட் பண்ணுறதா இருக்கும், ஓகேங்களா. எப்படி ஆட் பண்ண சொன்னால் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க. ஃபஸ்ட்டு இங்கே எடிட் பண்ண போகிற பிக் வந்து இந்த ஃபோட்டோ ரூம் பண்ணுற ஆப்பில் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கங்க, ஓகேங்களா. எடுத்துட்டிங்களா? எடுத்துகிட்டு இந்த ப்ளஸ் சைன் கிளிக் பண்ணிட்டு பிக்கு செலக்ட் பண்ணால் பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் ஆகிடும். ஓகே, எரேசர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஒயிட் இருக்கோ அதை வந்து எரேசர் வந்து பண்ணிக்கோங்க. எரேசர் வந்து பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த டைம்ல வந்து வந்துருங்க, ஓகேங்களா. இந்த இமேஜ் இருக்கிறது வேஸ்ட் தான், ஓகேங்களா. ஓகேங்களா. கரெக்டாக இந்த டைம்ல வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணிருப்பீங்களா, அந்த ஃபோல்டர் வந்து போயிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்கு செலக்ட் பண்ணி மேலே இருக்க ப்ளஸ் சைன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணி, ஓகே. ஆட் வந்து பண்ணிவிட்டு அப்படியே மூவ் பண்ணிட்டு இங்கே ஒரு ஒரு இங்கே காட்டணும் அனிமி இமேஜ் மாதிரி இருக்குல்ல, அங்கே வந்து போயிட்டு இமேஜ் வந்து நல்லா இந்த அளவுக்கு வந்து ஜூம் பண்ணுங்க, ஓகேங்களா. ஜூம் பண்ணிவிட்டு இப்படியே வந்து மூவ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போங்க, ஓகேங்களா. எடுத்துகிட்டு போயிட்டு லாஸ்ட் எண்ட் வரையும் போயிட்டு இந்த ஆப்ஷன் கொடுத்து பேக் வந்துட்டு இந்த இமேஜ் கிளிக் பண்ணி ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிடுவோம். எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஹார்ட்டில் இந்த லெவல் வரணும். இருங்க நான் செட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த ஹார்ட்டில் வந்து இந்த லெவல் வர அளவுக்கு வந்து செட் பண்ணுவாங்க. செட் பண்ணிட்டு எடிட்டிங் வந்து கம்ப்ளீட்டட், ஓகேங்களா. இப்போ நெக்ஸ்ட் இங்கே வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அவுட்புட் வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிட்ருக்கோம். நல்லா ஹார்ட்டில் மட்டும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக வந்து அலைன் பண்ணி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிரும், ஓகேங்களா. கரெக்டாக இந்த லெவலுக்கு ஹார்ட்டில் வந்து செட் பண்ணிட்டு பேக்கில் வந்து அப்படியே மூவ் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கான அவுட்புட் வந்து ரிசல்ட் வந்து பக்காவாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும், ஓகேங்களா. பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்து செட் ஆகிட்டு இருக்கா. ஓகே, அவ்வளோதான், கம்ப்ளீட்டடு. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா அவ்வளோதான், எடிட் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிடலாம். இமேஜ் மட்டும் இதெல்லாம் டவுன் பண்ணி எடுத்து கீழே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடு வேறு அந்த பட்டனும் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ட்ரான்ஸ்லேட்டை செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணி சேவ் வந்து பண்ணி, ஓகே. எடிட்டிங் வந்து பிடிச்சா நம்ம லைக் வந்து போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. டாடா, பாய்.